காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விஎஸ்டி பவர் டில்லர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காளை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே இந்நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோட்டில் போகலாம் விஎஸ்டி சக்தியில் நூற்றி அறுபத்தி அஞ்சு டிஐ மாடல் பவர் டில்லர் விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டியோடைய ஹச்பி பதினாறு புள்ளி அஞ்சு ஹெச்பிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க வண்டி மட்டும் கொடுத்துட்றாங்க வண்டி இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க விழுப்புரத்தில் தாங்க இருக்குது விலை ஓனர் தரப்பிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க விஎஸ்டி சக்தியில் நூற்றி அறுபத்தி அஞ்சு டிஐ மாடல் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மீந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து செய்துள்ளலாம் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே